மீலாது கொண்டாடுறோமே, பெருமானார் பிறந்த டேட்டை கொண்டாடுறாங்களா இல்ல வஃபாத்துடைய டேட்டை கொண்டாடுறாங்களா? நாங்க பார்த்தோம்டா சொல்லுவாங்க இல்லையா, வானா பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தம் என்ற மாதிரி தான் இன்றைக்கு உலகம் இயங்கி கொண்டிருக்குது. கால் புணர்ச்சியில கத்துறவனுக்கு எப்படியும் கொண்டாடக்கூடாதுன்னு தான் சொல்லுவா. அதுக்கு என்ன செய்யறது? அங்காலையும் இங்காலையும் நாங்க பிறந்த டேட்டை கொண்டாடுறதா? சுப்ஹானல்லாஹ், வஃபாத்தான டேட்டை கொண்டாடக்கூடாது. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த டேட்டை கொண்டாடுறதுண்டா என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா காஃபதல் லின்னாஸ், முழு மனித சமூகத்துக்கு முதல்ல அனுப்பிக்கிறோம். எப்படிப்பட்ட நிலைமையில தெரியுமா? பஷீரன், முஸ்லிம்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியவராக, நற்செய்தி சொல்லக்கூடியவராக அனுப்பிக்கிறோம். வனதீரன், இஸ்லாத்துக்குள்ள வரலையா அவனுக்கு நரகம் இருக்குது, அல்லாஹ்ட தண்டனை இருக்குது என்று சொல்றதுக்காக ரசூலுல்லாஹ்வை அனுப்பிக்கிறோம். இந்த நற்செய்தி சொல்லக்கூடியவர் எங்களிடத்துல வந்தது அல்லாஹ்வுடைய பெரிய நியமத்தா இல்லையா? அந்த நியமத்துக்கு நன்றி செலுத்துறோம். அல்லாஹ் தஆலா பெருமானார் வாயிலாக எங்களுக்கு தெளிவுபடுத்துறது என்ன தெரியுமா? மல்லம் யஸ்குரின் நாஸ், மல்லம் யஷ்குரின் நாஸ் வலம் யஷ்குரில்லா. நாயனுக்கு நன்றி செலுத்தாதவன் மனுஷனுக்கு நன்றி செலுத்தவே மாட்டான். மனுஷனுக்கு நன்றி செலுத்தாதவன் நாயனுக்கு நன்றி செலுத்தணும் அல்ல. நன்றி கெட்டவர்களாக உலகத்துல வாழ வானாம் என்றதை சொல்லணும். கண்ணியமானவர்களே, பெருமானாரை பத்தி ரப்பு வல்லவன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது எப்படி சொல்றான் தெரியுமா? வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். பெருமானார் எங்களுக்கு கிடைச்சது ஒரு நிஅமத்ன்றது அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்லும் போது குல் பி ஃபத்லில்லாஹ், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்ட ஃபضல கொண்டு, அல்லாஹ்ட கண்ணியத்தை கொண்டு. அல்லாஹ்ட கண்ணியம் என்றா என்ன? அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆன் மூலமும் வ பி ரஹ்மத்திஹி, அல்லாஹ்ட ரஹ்மத்தை கொண்டும். அல்லாஹ்ட ரஹ்மத் என்ன? அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச ஆக பெரிய ரஹ்மத்து தான் பெருமானார். பெருமானார் தான் ரஹ்மத். அல்லாஹ் சொல்லும் போது அதைத்தான் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நீங்க இந்த உலகத்துக்கு ரஹ்மத் யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துக்கு நீங்க ஒரு ரஹ்மத். அந்த ரஹ்மத்துக்கு நன்றி செலுத்த கூடாதா மனுஷன்? நன்றி கெட்டவன் நன்றி செலுத்தவே மாட்டான். நன்றி செலுத்தணும் என்று ஆசைப்படுறவங்க வளமையில நன்றி செலுத்திக் கொண்டேதான் நீக்கணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் தந்த நியமத்து ரசூலுல்லாஹ், அந்த நியமத்தை நீ பகிரங்கப்படுத்து. இன்றைக்கு நாங்க பகிரங்கப்படுத்துறோம், உலகம் முழுக்க பகிரங்கப்படுத்தி பட்டு கொண்டுதான் நீக்குதே ஒழிய, யார தவிரண்டா? முனாஃபிக்குகளை தவிர, முனாஃபிக்குகளை தவிர. இந்த முனாஃபிக்குகள் பகிரங்கப்படுத்த மாட்டாங்க, அல்லாஹ் தந்த நியமத்தை ஒளிச்சிருவாங்க.